செயலிழந்த கிட்னி தானா சரியாகிடுமா? வெறும் மழை தண்ணிய குடிச்சா? புதுவை அமைச்சரின் அதிரடி ஐடியா. புதுவை அமைச்சர் ஜான் குமார் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? மழை நீரை குடிங்க, செயலிழந்த சிறுநீரகம் கூட மீண்டும் வேலை செய்யும்னு ஒரு வினோதமான கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்ல, அவர் நாற்பது பெரிய பேரல் வாங்கி இருபத்தெட்டாயிரம் செலவு பண்ணி மழை நீரை சேமிக்கிறாராம். இந்த வடகிழக்கு பருவமழையை பயன்படுத்தணும்னு மக்களுக்கும் வேண்டுகோள் வச்சிருக்கார். ஆனா ஒரு நிபந்தனை, முதல் பதினைந்து நிமிஷம் மழை தண்ணிய கீழே ஊத்திட்டு அதுக்கப்புறம் வேட்டிய வடிகட்டியா வச்சு மழை நீரை புடிச்சு குடிக்கணுமா. உடம்புக்கு ரொம்ப நல்லது, தேன் மாதிரி இருக்கும்னு சொல்றார். இதோட முடியல, சேமிச்ச தண்ணியை இருட்டறையில வச்சா அஞ்சு வருஷத்துக்கு கெட்டுப் போகாதுன்னு புது டெக்னிக் சொல்லி கொடுத்திருக்கார். ஏன்னா சூரிய வெளிச்சம் பட்டா பதினைந்து நாள்ல பாசி பிடிச்சிடுமாம். அமைச்சர் சொல்றதுல ஒரு பக்கம் மழை நீரை சேமிக்கச் சொல்ற நல்ல விஷயம் இருக்கு. ஆனா செயலிழந்த கிட்னி சரியாகும்னு சொல்றதுக்கு அறிவியல் ஆதாரம் எதுவும் இல்லையே. மழை நீர் சுத்தம்தான், ஆனா அதுவே ஒரு மருத்துவமா? இது அறிவியல் சார்ந்த விஷயமா? இல்ல அமைச்சரோட சொந்த நம்பிக்கையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.